Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கத்திரிக்காவும் கூட ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு side dish recipe தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. அந்த தோல் எல்லாம் உரிய ஆரம்பிக்கும் பாருங்கள், அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டு அந்த தோல் எல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. எள்ளு நல்லா வறுபட்டு படபடன்னு பொரியும் பாருங்கள், அந்த அளவுக்கு இதை வறுத்து விட்டால் போதும். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்த்ததுனால ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்துட்டு அதுக்கப்புறமா எள்ளு சேர்த்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், எள்ளு நல்லா படபடன்னு பொரியுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி வச்சுடுங்க. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு 5 கத்திரிக்காயை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. கத்திரிக்காயோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகி ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த கத்திரிக்காய் எல்லாமே கொஞ்சம் நிறம் மாறி நல்லா வதங்கி வந்திருக்கு. பார்க்கும்போதே நல்லா தெரியுது, நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போது இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது கத்திரிக்காய் வதக்குனா அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இது கூட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு நம்ம சீரகம் சேர்க்கும் போதே சேர்த்து பொரிய விடணும். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட 2 தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா மசிஞ்சு குழையிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா குழைவாக வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை கலந்து கொடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை 1 கப் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி, அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க.
கத்திரிக்காய் ஏற்கனவே பாதி அளவுக்கு வெந்துருச்சு. அதனால் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டால் போதும். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மிதமான தீயிலே வேக விட்டுருவோம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம் இல்லைங்களா வேர்க்கடலை, அதை பல்ஸ் மோடில் பவுடராக அரைச்சிக்கலாம். ரொம்ப நேரத்துக்கு அரைச்சிட்டா வேர்க்கடலை எள்ளு ரெண்டுமே எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். அதனால் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். குழையில நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை எள்ளு பவுடரை சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. வேர்க்கடலை பவுடர் சேர்த்த உடனே குழம்பு நமக்கு திக்காக ஆரம்பிக்கும். இதை நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா திரும்பவும் இதை மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் நல்லா இறங்கி வந்திருக்கு. இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காகும். இப்போ இதில் கடைசியாக நல்லா பொடியாக நறுக்கின மல்லி இலை ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் கத்திரிக்காய் புளிக்கறி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.